சஷ்டிக் சாஸ்திரா ஜோதிட ஆராய்ச்சி அண்ட் பயிற்சி மையம் பெருமையுடன் வழங்கும்
நிறுவனர் மற்றும் கர்மா டிஎன்ஏ மருத்துவம் அண்ட் வாழ்வியல் பரிகார ஜோதிடர் உயர்திரு குருஜி வல்லரசு தினேஷ் ராஜா அவர்கள் நடத்தும் சனி தரும் சூட்சும பலன்களும் பரிகாரங்களும், சீக்ரெட்ஸ் ஆஃப் சாட்டன்.
இதுவரை வெளிவராத புதிய தகவல்கள் அடங்கிய மாபெரும் சிறப்பு வகுப்பு.
வகுப்பு நடைபெறும் நாள் ஆறு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணி முதல் மதியம் ஒரு மணி வரை.
வகுப்பு கட்டணம் ரூபாய் எழுநூற்றி எண்பத்தி ஆறு மட்டுமே.
வகுப்பின் சிறப்பம்சங்கள்: சனி கிரகத்தின் வரலாறு,
சனி கிரகத்தின் சிறப்பு காரகத்துவங்கள்,
சனியின் உச்சம் நீசம் ரகசியங்கள்,
கால புருஷ தத்துவத்தில் சனியின் பங்கு,
சனியின் நட்சத்திரங்கள் தரும் பலன்கள்,
சனி கர்ம பதிவு தரும் பலன்கள்,
மேஷம் முதல் மீனம் வரை பனிரண்டு லக்னங்களுக்கும் சனி ஏற்படுத்தும் சூட்சம பலன்கள்,
பனிரெண்டு ராசியில் சனி நின்ற பலன்,
பனிரண்டு பாவங்களில் சனி நின்ற பலன்கள்,
சனி தசா புத்தி கொடுக்கும் பலன்கள்,
சனி கோச்சாரம் கொடுக்கும் பலன்கள்,
சனிக்கு வாழ்வியல் பரிகாரங்கள்,
சனிக்கு தாந்திரீக பரிகாரங்கள்,
சனி தோஷம் நிவர்த்தி செய்ய ஹோரை, கிழமை, நட்சத்திரம், திதி, யோகம், கரணம் சூட்சமங்களை பயன்படுத்தும் விதிமுறைகள்.
வகுப்பில் நடத்தும் சில பாடங்களுக்கு மட்டும் பிடிஎஃப் கொடுக்கப்படும்.
வகுப்பில் நடக்கும் பாடங்களுக்கு ரெக்கார்டட் வீடியோ வழங்கப்படும்.
முன்பதிவு அவசியம். முன்பதிவு செய்து கொள்ள தொடர்பு கொள்ள வேண்டிய செல் நம்பர் ஒன்பது ஐந்து ஆறு ஆறு எட்டு மூன்று ஏழு இரண்டு மூன்று நான்கு மற்றும் ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஆறு ஆறு எட்டு ஒன்பது நான்கு.